வணக்கங்க. இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, நகையை வந்து ஒரு அவசர காலத்தில் வச்சு நம்ம ஒரு பணம் புரட்டலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, உங்களுக்கு தான் அந்த பதிவு. இது வந்து நான் நேரடியாக பட்ட ஒரு பதிவு இது. ஒரு ஐந்து பவுனு காயினாக வந்து ஒரு எதிர்காலத்தில் தேவைப்படும்ன்றதுனால சேர்த்து சேர்த்து வச்சு வாங்கி வச்சது. ஏன்னா நகையாக வாங்க போனால் செய்கூலி சேதாரம் அப்புறம் என்னென்னமோ போடுறாங்க, அப்புறம் ஜிஎஸ்டி இதெல்லாம் போடுறாங்க. ஜிஎஸ்டி நம்ம கட்ட வேண்டியது தான், அதெல்லாம் போடுறாங்க. சரி, ஒரு காயினாக வாங்கினா அதுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது, தேவைப்படுற நேரத்தில் போய் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம காயினாக வாங்குகிறோம். சரி, அப்படியே ஒரு அஞ்சு பவுனு காயினாக சேர்த்து வச்சு அதே கடையில் தான் வாங்குகிறோம். அந்த கடையில் சேர்த்து வச்சு வாங்குகிறோம். அதே கடையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வாங்க போகும்போது அந்த காயின் வாங்க போகும்போது அவங்க சொன்ன சொன்னது என்னென்னா, சார் தங்கம் வந்து ஒரு நல்ல முதலீடு சார். நீங்கள் இப்போ வாங்கினீங்கன்னா நீங்கள் அப்புறமா எப்போ அன்றைக்கி எடுத்தாந்து கொடுக்குறீங்களோ அப்படியே கை மேலே நாங்கள் காசு தருவோம் சார் அப்படின்னா. சரிங்க, அப்போ கிராமுக்கு எவ்வளோங்க அப்படின்னு கேட்கும்போது இன்னி ரேட்டு என்னவோ அந்த ரேட்டுங்க, அது கூட வந்து டை சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இரநூறுபா நாங்கள் வாங்கிக்குவோங்க, கிராமுக்கு இரநூறுபா. அப்புறம் ஜிஎஸ்டி மூணு சதவீதம் இருக்குதுங்க அப்படின்னு சொன்னார். சரிங்க அப்படின்னு சொல்லி அந்த காயினை வாங்கினேங்க. இப்படியா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து ஒரு அஞ்சு பவுனு காயினை சேர்த்து வச்சு ஒரு அவசர தேவை, ஒரு இடத்த முடிக்கணுன்னும் போது ஒரு அவச அவசர தேவை வருது. அன்னைக்குன்னு பார்த்து தங்கத்தினுடைய விலை வந்து ரொம்ப ஒரே நாளில் எகிரிடுச்சு. கிட்டத்தட்ட கிராமுக்கே வந்து ஒரு ஆயிரத்தி நூறுரூபா கிட்ட ஒரே நாளில் எகிரிடுச்சுங்க. ஆனால் மறுநாள் எனக்கு வந்து ஒரு இடத்த பதிவு பண்ணணும், பணம் அன்னைக்கு கொடுத்தே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலையில் நான் போய் அதே கடையில் அந்த காயினை கொடுத்து கேட்குறேங்க. இல்லைங்க, இப்போ வந்து பணம் வந்து தாறுமாறாக இருக்குது, தங்க ந தங்க நகை ஒரே நாளில் இவ்வளோ விலை ஏறிடுச்சுங்க, இன்றைக்கி ஒன்றுமே நாங்கள் நகை வாங்குறதே விற்கிறதே என்ன பண்ணலை, எதுவுமே முடிவு பண்ண முடியாது, அதனால் இன்றைக்கி கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வேணால் கொடுத்துட்டு போங்க, ஆனால் பணம் எப்போ வரும்னு சொல்ல முடியாது அப்படின்னாங்க. இதே வாய் தான் நான் தங்கம் வாங்கும்போது, நகை நகை காயினாக வாங்கும்போது நீங்கள் வச்சா அன்னைக்கு கை மேலே காசுங்க அப்படின்னு சொன்ன அதே வாய் தான் இன்றைக்கி என்ன சொல்லுது, இன்றைக்கி என்னால் தங்கம் வாங்க முடியாதுங்குது. அப்போ அந்த நகை கடைக்காரங்களுக்கு என்னைக்கு சாதகமான சூழ்நிலை வருதோ அன்னைக்கு நமக்கு நகை நகையை நம்ம கையிலேருந்து வாங்கிக்கிறாங்க. அப்போ அப்படியே வாங்கிக்குவாங்களான்னா அதுவும் கிடையாது. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இது வந்து கிராமுக்கு இரநூத்தி முப்பது ரூபா நீங்கள் கொடுக்கணுங்க அப்படின்றாங்க. என்னங்க, வாங்கும்போது தான் நான் வந்து கிராமுக்கு இரநூறுவா டை சார்ஜுன்னு வாங்கினீங்க. இப்போ இப்போ மறுபடியும் உங்கள் கையிலே கொடுக்கும்போது மறுபடியும் இதுக்கு கிராமுக்கு இரநூத்தி முப்பது ரூபா கேட்குறீங்க, இது என்ன நியாயங்க? அன்றைக்கி என்ன சொன்னீங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னா, ஆமாங்க அன்றைக்கி சொன்னதெல்லாம் உண்மைதான், எங்ககிட்டே நீங்கள் மறுபடியும் ஒரு நகையை வாங்கினா தான் நாங்கள் அதே ரேட்டில் எடுத்துக்குவோம், நீங்கள் பணமாக கேட்குறீங்கல்ல, அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், இரநூறுவா இரநூத்தி முப்பது ரூபா கூடுதலாக தான் வாங்குவோம், இதுக்காக நாங்கள் வந்து ஆள் வச்சுக்கிறோம், கடன் நடத்துகிறோம், நாங்கள் எப்படிங்க வியாபாரம் பண்ணுறது அப்படின்னு அவர் ஒரு வாதத்தை முன் வச்சார். இப்போ நான் வாங்கின நகைக்கு ஜிஎஸ்டி போட்டா அப்படி, இப்போ நான் கொடுக்குற நகைக்கு இவர் என்ன பண்ணுறாரு, அதே நகையை தான் என்ன பண்ணுறாரு, அதை வேற ஒருத்தவங்க கிட்ட அதே இப்போ அந்த நகை புதுசாக தான் இருக்கும் இல்லையா அந்த காயினு, அதை அப்படியே சேல்ஸ் பண்ணி இந்த ஜிஎஸ்டியில் என்ன பண்ணுறாங்க, உள்ளடி பண்ணுறாங்க இல்லையா? பார்க்கக்கூடிய பொதுமக்கள் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் அந்த நகை வாங்கிறது விற்கிறது எந்த விதமான ஒரு ஒரு விதிமுறையே இல்லாமல் நடந்துக்கிட்டு ஒரு போயிட்டுருக்குது. நம்ம வாங்குறதே அந்த நகை காயின் வைக்கிறது வாங்குறதே எதுக்கு, ஒரு அவசரத்துக்கு தான் வாங்குறோம். ஆனால் அந்த அவசரத்தில் நமக்கு ஒரு ஆதாயம் வரும்போது இதை வந்து அன்றைக்கி வந்து நம்மளால் அந்த பணத்தை வந்து புரட்ட முடியல. இதுவே தங்க நகை வீழ்ச்சி அடைஞ்சி போச்சு அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற நகையை வாங்கிக்குவாங்க. இதே நகையை இன்னொரு ஆளுக்கிட்ட என்ன பண்ணுறாங்க, கைமாற்றி விட்றாங்க. இதை ஜிஎஸ்டி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அடங்குமா அடங்காதெல்லாம் வேற ஒரு கணக்கு. இப்போ இப்படி போயிட்டு இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது நகையாக எடுக்க போனால் என்ன இன்னைக்கு நடக்குது அப்படின்னா, செய்கூலி சேதாரம் போடுறாங்க. ஒரு சில கடையில் சேதாரம்ன்ற சொல்கிறதில்ல, அது மறைமுகமாக போடுறாங்க. கேட்பேன், இது எதுக்கு போடுறீங்க, இது எதுக்கு போடுறீங்க அப்படின்னு கேட்பேன். சேதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சேதாரம்னா அந்த சேதாரம் போயிருக்குல்ல, அது என் கையில் கொடுங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. இப்போ ஒரு வண்டி சீர் பண்ண போகிறீங்க, பழைய டயர் மாற்றுறாங்கன்னா அந்த பழைய டயரை நம்மக்கிட்ட தான் கொடுத்துருவாங்க. புது டயரை போட்டு பழைய டயரை கொடுப்பாங்க. விருப்பப்பட்டால் தான் அந்த பழைய டயரை அவங்ககிட்ட கொடுத்துட்டு வரலாம், இல்லையா நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ என் நகையை செய்கிறதுக்கு நீங்கள் செய்கூலி வாங்குறீங்க, அது சரி. சேதாரம்னு ஒன்று வாங்குறீங்களா, அந்த சேதாரத்துக்கு உண்டான பணத்தையும் தான் நான் கொடுக்குறேன், அதுக்கு உண்டான ஜிஎஸ்டியும் நான் கட்டுறேன். அப்போ அந்த சேதாரத்தை என் கையில் ஒரு பேப்பரில் மடிச்சாவது கொடுக்கணுமா இல்லையா? இது கொடுக்குறாங்க. சிங்கப்பூரில் இதே மாதிரியான நடைமுறை இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நகையை வாங்க போனால் சேதாரத்தை ஒரு ஒரு இளஞ்சிவப்பு நிறத்தினுடைய காகிதத்தில் வச்சு அந்த சேதாரத்தை நம்ம கையிலே கொடுத்துட்றாங்க. நகை செய்யும்போது தூள் தூளாக வந்ததுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லையா அதுக்கு உண்டான பணத்தை கழிச்சுக்கிட்டு நமக்கு அந்த நகையை கொடுத்துட்றாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து திரு திருட்டுத்தனமாக திருடுறாங்க தான் அதை நான் சொல்ல முடியும்.
நகை கடைக்காரங்க எந்த விதத்தில் சுரண்ட முடியுமோ பொதுமக்கள் அந்த விதத்தை சுரண்டுறாங்க. இதை வந்து யார் கண்காணிக்கிறது, யார் ஆய்வு பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல நமக்கு. என்ன நடக்குதுன்னே தெரியல. பாவம் அப்பாவி மக்கள் வந்து இந்த நகையை நகைன்னு சொல்லி, அதுவும் இந்த இந்த நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்க, இந்த ஏழ்மையாக இருக்கிற அந்த பெண்கள்லாம் பார்த்து அந்த நகை மேலே ஒரு ஆசை, சரி நம்ம ஒரு பவுனு ரெண்டு பவுன் எடுத்து போடுமோன்னு ஒரு கடைக்கு போனால் எந்த அளவுக்கு சுரண்ட முடியுமோ ஒரு சுரண்டுறாங்க. சரி, ஒரு கம்மல் எடுத்தோம்னா, ஒரு பவுனில் ஒரு கம்மல் எடுத்தோம்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அதே கம்மலை எடுத்து போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வேற நகையை எடுக்க போனோம்னா அதுலேயும் ஒரு சுரண்டல். இது பழைய நகை ஆயிடுச்சுங்க, தங்கம் பழசாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு உள்ளடி பண்ணுறாங்க. என்னங்க நகை எப்படிங்க, தங்க நகை எப்படிங்க பழசாகும்? இது உருக்கும்போது அதில் வந்து தூசி டஸ்ட் இருக்கும் இல்லைங்க, அந்த டஸ்ட்டு வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும், அதுக்கான காசை நம்ம வந்து இது பண்ணணும்னு இப்படி ஏமாத்துறாங்க. அதுவும் நம்ம வீட்டு மனைவியோட நம்ம வீட்டிலேருந்து கூப்பிட்டு போனால் அவங்களுக்கு அந்த நகையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மேடம் இந்த மாடல் பாருங்கள், இது பிடிச்சிருக்கா அது பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு அந்த பெண்களுடைய அப்படியே மூளை செலவு செய்கிறாங்க. இது அப்படியே போகிற கூட போகக்கூடிய கணவன்களுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரியல. இருங்க, இது ரேட் எவ்வளோங்க, இது ஜ இது இதுக்கு எவ்வளோங்க பணம் போடுவீங்கன்னு யோசிப்பாங்க. பொதுவாகவே ஆண்கள் அப்படித்தான், கணக்கு வழக்கு பார்க்கறது ஆண்களுடைய ஒரு பொதுவான இயல்பு. பெண்களுக்கு வந்து அந்த கணக்கு வழக்கு இதெல்லாம் வந்து பொதுவாக வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. பிடிச்சிருக்கு பிடிக்கல, நீ வாங்கி கொடுப்பியா வாங்கி கொடுக்க மாட்டியா. ஆனால் ஆண்களை பொறுத்த வரைக்கும் அது அது வந்து ஒரு முதலீடாக தான் பார்க்குறாங்க. அது அவங்களுடைய இயல்பு. அப்புறம் ரெண்டாவது அவங்களுடைய பொருளாதாரம், இது வாங்கலாமா, இது வந்து இவ்வளோ காசு கொடுத்து நம்ம வாங்குறோமே, பழைய நகைக்கு வாங்கி புது நகைக்கு இவ்வளோ தூரம் நஷ்டமாகுது, இதெல்லாம் கணக்கு பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு நீங்கள் என்ன பண்ணணும்னா, மனைவிமார்கிட்ட இந்த எந்தெந்த மாடல் பிடிச்சிருக்கோ நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அவங்கள நேராக நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைக்காரங்கக்கிட்ட நம்ம ஒரு டீல் பேசணும். பேசி முடிஞ்ச அளவுக்கு விலையை குறைச்சி பேசி கீசி வாங்கிட்டு வரணும். நம்ம என்ன பண்ணுறோன்னா வீட்டம்மாவோட கூட்டு போய் அங்கேயே பேசுறதுனால நம்மளால் என்ன பண்ண முடியல, பேச முடியல. அப்போ நம்மளை வந்து எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மனைவியாக என்ன இது எனக்கு வாங்கி தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டம்மாவை வீட்டுக்கு எட்டு போய் விட்டுடுங்க. இந்த ஃபோட்டோ உனக்கு பிடிச்சிருக்காமா நான் பேசி வாங்கி தரேன்னு சொல்லி. அதேமாதிரி ரெண்டாவது நகையினுடைய மோகம் வந்து அதிகமாக இருக்குது. திருமணம் செஞ்சாலும் சரி எது செஞ்சாலும் சரி நகையினுடைய மோகம். ஆனால் நகை வந்து நீங்கள் ஒரு அணிகலனாக போட்டுக்கிறதுக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ இல்லை அதிகபட்சம் ஒரு அஞ்சு பவுனோ போட்டுக்கிறது வரைக்கும் பரவாயில்ல. ஆனால் ஐம்பது பவுனு நாற்பது பவுனு கழுத்தில் மாட்டிக்கின்னு வர்றதை அது பிற பெண்கள் பார்க்கும்போது, மற்ற பெண்கள் ஒரு விசேஷத்தில் பார்க்கும்போது அவங்களுக்கும் வந்து ஒரு மனசளவில் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுது, நம்மக்கிட்ட இவ்வளோ போட முடியல இவ்வளோ போட முடியலன்னு சொல்லி. அப்போ என்ன பண்ணுறாங்க, நச்சரிக்கிறாங்க வீட்டுக்காரர்கிட்ட, எனக்கு அத்தனை பவுன் எடுத்து கொடுங்க, இத்தனை பவுன் எடுத்து கொடுங்க. ஆனால் உண்மையிலே நகை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நஷ்டம் வந்து கடைக்காரங்களுக்கு கிடையவே கிடையாது, நமக்கு தான் நஷ்டம். அச்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கினா வந்து வீட்டில் தங்கம் குவியுன்னு விளம்பரம் படுத்துகிறாங்க கடைக்காரங்க. ஆனால் கடைக்காரங்க ஏன் விற்கிறாங்க தங்கத்தை? அன்றைக்கும் அவங்க தங்கத்தை வாங்கணும்ல, அவங்களுக்கு நகை குவியணும்ல, ஆனால் அன்றைக்கி நகை விற்கிறாங்க. அப்போ மூளை சலவை செய்கிறாங்க, நகையை வாங்குங்க நகையை வாங்குங்க உங்கள் வீட்டில் குவியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வியாபாரத்துக்காக என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. அதனால் இப்போ ஒரு பழைய நகையை எடுத்தும்போது நீங்கள் புது நகையை மாற்றணுன்னா கிட்டத்தட்ட அதில் பாதி, அந்த தங்கத்தினுடைய மதிப்பில் பாதி நஷ்டம் நமக்கு தான், ஐம்பது சதவீதம் நஷ்டம். சரிங்க, நஷ்டத்தை எப்படிங்க தவிர்க்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு அணிகலனாக போடுறதுக்கு ஒரு ஆசையாக இருக்க ஒரு அஞ்சு பவுன் வரைக்கும் என்ன பண்ணுங்க, ஒரு அணிகலனாக எடுத்துக்கோங்க, செயின் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு அவசர தேவைக்கு கோல்டு காயின் ஒரு ரெண்டு பவுனும் ரெண்டு பவுன் அதுக்கு மேலே வந்து ரொம்ப அதிகமான பணத்தில் முதலீடு பண்ணுறதில்ல. இப்போ டிஜிட்டல் கோல்டு அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. ஸ்டேட் பேங்க்லேயோ இல்லை ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேயோ நீங்கள் எங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அங்கே போயிட்டு ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி ஷேர் மார்க்கெட்டில் என்ன பண்ணலாம், நீங்கள் என்ன பண்ணலாம், கோல்டு பீஸுன்னு சொல்லக்கூடியது அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வாங்கி வரலாம் வாங்கி வரலாம். இதில் என்ன ஒரு சிறப்பம்சம்னா, நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அதை விற்றுடலாம். மூணு சதவீதம் ஜிஎஸ்டி போட்டு நமக்கு அந்த கோல்டை வாங்கிக்க முடியும். எப்போ நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் அந்த பணத்தை எடுத்துக்கலாம். அடுத்த பன்னெண்டு மணி நேரமோ இல்லை இருபத்தி நாலு மணி நேரத்தில் பணம் வந்து உங்கள் வங்கி கணக்கு வந்து சேர்ந்துடும். அது ஸ்டேட் பேங்க்கில் எஸ்பிஐ செக்யூரிட்டிஸ்னு ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி தராங்க. அது மாதிரி ஒவ்வொரு வங்கிலையும் ஒவ்வொரு ஆப் இருக்குது, அது நீங்கள் போனீங்கன்னா சொல்லலாம். இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, உங்களுக்கு அவசர தேவையின் போது அன்றைக்கி கோல்டு விலை அதிகமாக இருந்தாலுமே நீங்கள் விற்றா அந்த ரேட்டுக்கு விற்றுடலாம். அது மாதிரி இதில் வந்து எந்த டை சார்ஜு எதுவுமே கிடையாது. மற்ற அந்த கடைக்கு போய் நம்ம வாங்குறத விட இதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. என்ன ஒன்று, நம்ம கையில் வந்து தங்கமாக வந்து கையில் இருக்காது, நம்ம அக்கௌண்ட்டில் தங்கமாக இருக்கும், பேங்க்கில் இருக்கும். பணம் எப்படி நம்ம கையில் பணம் இல்லையோ அக்கௌண்ட்டில் பணமாக வச்சுக்கிறோமோ அது மாதிரி அக்கௌண்ட்டில் டிஜிட்டல் கோல்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஒரு பவுன் ரெண்டு பவுன் டிஜிட்டல் கோல்டாக வாங்கி வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்டேட் பேங்க்கில் உங்களுக்கான கோல்டை வந்து அலாட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு முதலீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டிஜிட்டல் கோல்டாக வாங்கி வைக்கிறது, அதிகபட்சமாக வாங்கி வைக்கிறது, குறைந்தபட்சமாக ஒரு கையில் ஒரு அணிகலனாவோ ஆசைக்கு ஒரு கொஞ்சம் அணிகலனாவோ கொஞ்சம் கோல்டு காயினாவோ வச்சுக்கிட்டு மீதி டிஜிட்டல் கோல்டாக வாங்கி வைக்கிறது நல்லது.
நான் சொல்ல வந்த செய்தி என்னென்னா, தங்கம் போய் நம்ம கடையில் வாங்குறது முழுக்க முழுக்க வியாபாரி கடைக்காரங்களுக்கு தான் லாபமே ஒழிய நமக்கு வந்து அவங்கள காட்டிலும் நமக்கு ரொம்ப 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 வந்து லாபம் குறைச்சல் தான். அதுவும் இல்லாமல் அவங்க கிட்ட போய் நம்ம சண்டை போட்டு இவ்வளோ குறைங்க அவ்வளோ குறைங்க, அவர் என்னமோ வள்ளல் பெருமான் மாதிரி நமக்கு அப்படியே ஒரு இரநூறுவா நூறுரூவா குறைச்சிட்டன்ற மாதிரி அவர் நமக்கு வந்து அப்படியே ஒரு பாவலா பண்ணுவார் பாருங்க. அவர் என்னமோ என்ன சொல்கிறது, அதிபதி சக்கரவர்த்தி மாதிரியும் அவர்கிட்ட போய் நம்ம பிச்சை கேட்குற மாதிரி நம்மளை அவர் வந்து அப்படியே ஒரு மாதிரி நம்மளுக்கு நடத்துவார். அதனால் பெரும்பாலும் நகை கடைக்கு போய் நகையை வாங்குறதுன்றதை தவிர்த்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நமக்கு எப்படி பெனிஃபிட்டாக இருக்குதோ அந்த மாதிரியான சேவிங்ஸை வந்து நம்ம வச்சுக்கிறது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றின உங்கள் கருத்துக்களை நீங்கள் அது வந்து எதிர்மறையாக இருந்தாலும் சரி நேர்மறையாக இருந்தாலும் சரி தயவுசெய்து உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டங்களாக எனக்கு போடுங்க. இந்த பின்னூட்டங்கள் தான் அடுத்தடுத்து நான் வந்து நிறைய செய்திகளை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.